Hi, it's Friday morning. ஒரு 5:30 போலவே ஹேர் பேக் வந்து ஹென்னா பவுடர் யூஸ் பண்ணி ரெடி பண்ணி வச்சாச்சு. இந்த ஹென்னா பவுடர் பர்டிகுலராக வந்து ரொம்ப நல்லா இருக்குது. அப்ளை பண்ணியும் பார்த்துட்டேன், அதனால தான் உங்களுக்கு சொல்கிறேன். ரொம்ப நேச்சுரல் ஃப்ளேவரில் வந்து இருக்குது. வேணும்னா நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அமேசானில் தான் நான் பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன். அன்னைக்கு நான் ட்ரிங்க்குக்கு வந்து லெமன் பீல், அதுக்கப்புறமா பெப்பர், மல்லி இதெல்லாம் ஆட் பண்ண ஒரு ட்ரிங்க் தான் வந்து எடுத்துக்க போகிறேன். இது வந்து பர்டிகுலராக வந்து தைராய்டு இஷ்யூஸ் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. பட் இந்த ட்ரிங்க் பார்த்திங்கன்னா ரொம்ப கசப்பாக தான் இருக்கும். இதில் கொஞ்சம் நீங்கள் ஹனியும் இன்னும் கொஞ்சம் அடிஷ்னலாக வாட்டர் ஆட் பண்ணி குடிச்சிட்டிங்கன்னா ஒன்றும் தெரியாது. நான் குடிச்சு முடிச்சதுக்கப்புறமா வெல்லம் வந்து ஒரு சின்ன பீஸ் எடுத்து வாயில் போட்டுடுவேன். அதனால் எனக்கு கொஞ்சம் பழகிடுச்சு. பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு கருப்பு கவுனி அரிசி யூஸ் பண்ணி கருப்பட்டி இடியாப்பம் தான் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். நம்ம நிறைய யூடியூப் சேனல்ஸ்லலாம் பார்த்துருப்போம் 21 டேஸ் சேலஞ்ச் அப்படின்னு. எஸ், எந்த ஒரு ஹேபிட்டையுமே வந்து அட்லீஸ்ட் 21 டேஸ் நம்ம கண்டினியூ பண்ணும்போது அது நம்ம லைஃப் ஸ்டைலோட பிளெண்ட் பண்ணிடுது அப்படின்னு தான் அர்த்தம். நம்ம எல்லாத்துக்குமே தெரியும், நாளைக்கு June 21 International Yoga Day. So International Yoga Day June 21 இருந்து உங்களால் முடிஞ்சது அப்படின்னா நெக்ஸ்ட்டு ஒரு 21 டேஸ்க்கு யோகா ஜேர்னியை வந்து ஒரு சேனல் பார்த்தோ இல்லை ஒரு கிளாஸில் என்ரோல் பண்ணியோ ஸ்டார்ட் பண்ணி கொண்டாடுங்க. இந்த வீடியோ பார்த்துட்ருக்கிற ஒவ்வொரு லேடிஸுக்குமே வந்து இன்டர்நேஷ்னல் யோகா டேயோட என்னோட மனமார்ந்த வாழ்த்துக்கள். இந்த டேலேருந்து நீங்கள் உங்கள் ஃபிட்னஸ் ஜேர்னியை வந்து தொடங்குறதுக்கு ஒரு சின்ன ப்ராப்பர்ட்டி லைக் ஒரு மேட் வச்சுருந்தீங்க அப்படின்னா ஒரு சின்ன யோகா பிளாக் இல்லைன்னா யோகா ஸ்ட்ராப் இல்லை weights 1 kg or at least 0.5 kg dumbbell, இந்த மாதிரி ஏதாவது ஒரு ஒர்க் அவுட் டூல் கண்டிப்பாக அந்த ஜூன் 21க்கு வாங்கி வைங்க. அப்போ தான் வந்து உங்களுக்குள்ள ஒரு மோட்டிவேஷன் வரும். இது வந்து ஜஸ்ட் வெயிட் லாஸை ஃபோக்கஸ் பண்ண விஷயம் மட்டும் கிடையாது. ஓவராலாக நம்ம பாடி அண்ட் மைண்டை வந்து சேர்த்து ஸ்ட்ரென்தன் பண்ணக்கூடிய ஒரு விஷயம். ஸோ யாரெல்லாம் இந்த மாதிரி ஒர்க் அவுட் டூல்ஸ் வாங்குறதுக்கு ரெடியாக இருக்கீங்க அப்படின்னு சொல்லி நம்ம கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணுங்கள் friends. And that's all friends. லஞ்சுக்கு அப்புறம் சாப்பிட்றதுக்கு மோர் மட்டும் ரெடி பண்ணியாச்சு. இதோட ஃப்ளாக்ஸீட் பவுடர் மட்டும் மிக்ஸ் பண்ணியிருக்கேன். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். அன்றைக்கி ஃப்ரைடே அப்படிங்கிறதுனால என்னெல்லாம் வந்து ஓடிடியில் வந்து ரிலீஸ் ஆகுது அப்படின்னு சொல்லி லன்ச் டைமில் வந்து பார்ப்பேன். இப்போலாம் தேட்டரில் ரிலீஸ் ஆகிற மூவிஸை விட ஓடிடி பிளாட்ஃபார்மில் ரிலீஸ் ஆகிற மூவிஸோட கவுண்ட் வந்து ஜாஸ்தியாக இருக்கிற மாதிரி நான் ஃபீல் பண்ணுறேன். Okay friends, once again International Yoga Day wishes உங்கள் எல்லாத்துக்குமே. நம்ம சேனலில் இதுக்கப்புறம் கிச்சன் எக்ஸசைசஸ் அதிகம் போஸ்ட் பண்ணணும் அப்படின்னாலும் நம்மக்கிட்ட மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். நான் அதுக்கேற்ற மாதிரியான வீடியோஸ் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். Thank you.